வணக்கம். இந்த பதிவில் தமிழக அரசு வெளியிட்டுள்ள அனைத்து வேலைவாய்ப்பு அந்தந்த மாவட்டங்களுக்கு ஏற்றவாறு கொடுத்துருக்கோம். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது. ஸோ என்னென்ன வேக்கன்சி எந்தெந்த மாவட்டத்தில் இருக்குது அப்படின்ற மாதிரி தெளிவான ஒரு லிங்க்கு தான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, ப்ளஸ் ஃபஸ்ட்டு கமெண்டில் இருக்குது. அது மூலயமா போயாச்சுன்னா உங்களுடைய மாவட்டத்தை சரியாக தேர்ந்தெடுத்து அதில் வேக்கன்சி நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ இந்த பயனுள்ள தகவலை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த பு வீடியோ புதுசாக பார்க்குறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டே டு டே அப்டேட்டுக்கு டெலிகிராம் சேனல் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, கண்டிப்பாக வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. கைண்ட்லி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் ஃப்யூச்சரில் நிறைய notes, online tests, job vacancy எல்லாமே வந்து கொடுக்க இருக்கோம். ஸோ கைண்ட்லி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for your support. Thank you.